அன்பு Oreynaadu நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் சேலத்திலிருந்து சபரி. நாம் பார்த்திருக்கிறோம், தமிழக பாஜக தலைவரின் என் மண் என் மக்களுக்கான யாத்திரையில் தொடர்ந்து இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் தலைவர் போறதாக இருக்கட்டும், எல்லாவற்றையுமே நம்ம நிறைய ஃபீட்பேக் கொடுத்திருக்கோம். அதை பற்றி நிறைய ப்ரோக்ராம் பண்ணியிருக்கோம். நம்முடன் நிறைய கெஸ்ட் இணைஞ்சிருக்காங்க. நிறைய நிறைய விஷயங்கள் பார்த்து ஆரம்பத்தில் இது என்ன யாத்திரை, இந்த யாத்திரையில செய்யப்பட்ட விஷயங்கள் புதுமையாக பேசப்பட்டாலும் இது தொடர்ந்து நடைமுறைக்கு ஒத்து வருமா அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து இந்த யாத்திரை வந்து இவ்வளவு சக்சஸ்ஃபுல்லா, அதுவும் ஒரு விழாவிற்கு வந்து பாரத பிரதமர் வந்து அணிவகுத்து மக்கள்ல எதிர்கட்சிகள், ஆளும் கட்சிகள்னு என அனைத்து கட்சிகளுமே அப்படியே திணறி போயிருக்காங்க. இது என்னடா, இது மாநாடா, அரசியல் மாநாடா, அப்ப வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கான தேர்தலுக்கான ஒரு பிரச்சார மேடையா இது அப்படிங்கிற மாதிரி நினைச்சு ஆச்சரியமா பார்த்தாங்க. முதல்ல இந்த யாத்திரை ஆரம்பிக்கும் போது இல்ல சபரி, ஒரு வார்த்தை வந்தது. அதாவது இது என்ன யாத்திரை, எங்க போக போறாங்க, ஃபுல்லாவா நடக்க முடியும்? ஏன்னா யாத்திரைங்கிறது இங்க வந்து பல அரசியல் தலைவர் செஞ்சுட்டாங்க. அது வந்து எல்லோருமே ஒரு யாத்திரையை தான் கையில எடுப்பாங்க, ஒரு மாற்றம் வேண்டும் போது. ஏன் அப்படிதான் அந்த யாத்திரையை கையில எடுத்துதான் ராகுல் காந்தி கர்நாடகாவை கைப்பற்றினார்னு கூட சொல்லுவாங்க. ஆனா அப்பெல்லாம் போன யாத்திரை வேற, இப்பெல்லாம் வந்த யாத்திரை வேறாக இருந்தது. ஏனென்றால் இந்த யாத்திரை தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் பங்கு கொண்ட யாத்திரையில் பொதுமக்கள் வாலண்டியரா வந்தாங்க. அவங்களை யாருமே கூப்பிடல, ஆனா அவங்க வந்தாங்க. அப்ப கூட சொன்னாங்க, முதல்ல கும்பல் வராதுன்னு சொன்னாங்க சபரி. அப்புறம் வந்து இந்த கும்பல் வந்தா போதுமா, இந்த கும்பல்லாம் வாக்குகளா மாற வேண்டாமான்னு சொன்னாங்க. அப்புறம் இந்த கும்பல் ஏன் வருதுங்கிறத முதல்ல நம்ம யோசிக்கணும் இல்லைங்களா? சொல்லுங்க சபரி, நீங்க நிறைய இடங்கள் பயணித்திருக்கிறீர்கள் தமிழக பாஜக தலைவருடன். எந்த மாதிரியான ஒரு ரியாக்ஷன்ஸ் இருந்தது? இந்த மாதிரியான ஒரு பிரம்மாண்ட மேடை, இந்த மாதிரியான ஒரு பிரம்மாண்ட இடம், அதாவது பொதுவாகவே ஊடகங்கள்ல வந்து பேசிட்டு இருக்கவங்க மேல எப்பவுமே ஒரு கிரேஸ் இருக்கும், மக்கள் பார்ப்பாங்க, அவங்க தள்ளி நின்னு பாக்கணும், அவங்கள பக்கத்துல வந்து பார்க்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா இந்த கிரேஸ், இந்த ஒரு மக்கள் மனதில் ஒரு மாற்றம், அது வந்து வாக்கு சதவீதத்தில் எதிரொலிக்கிற போகிறது அப்படிங்கிறது சர்வ நிச்சயம். அந்த மாற்றத்தை நீங்க எதிர்பார்த்தீங்களா?
முதல்ல Oreynaadu நேயர்களுக்கு வணக்கம். இதுல வந்து இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியில வந்து தலைவரினுடைய பாத யாத்திரை முடிஞ்சது. நம்ம இதை பத்தி நிறைய டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஆஹ் விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க சொல்லும் போது ஒரு வார்த்தை சொன்னீங்க, நிறைய தலைவர்கள் இதுக்கு முன்னாடி யாத்திரை போயிருக்காங்க. ஸோ அதே மாதிரி இதுல இருந்து என்ன ஒரு டிஃபரன்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, தலைவர் மாதிரி நூக்கன் கார்னரை ரீச் பண்ண தலைவர் வந்து யாருமே கிடையாது. ஏன்னா இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்றத்திலையும் தமிழகத்தை சேர்ந்த யாராவது ஒரு தலைவர் வந்து இதுக்கு முன்னாடி யாத்திரை போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் கிடையாது. கன்னியாகுமரியில ஆரம்பிப்பாங்க, சென்னையில வந்து முடிப்பாங்க, இல்ல கன்னியாகுமரியில ஆரம்பிப்பாங்க, டெல்லியில போய் முடிப்பாங்க. ராகுல் காந்தி மாதிரி சுகர் குறையறதுக்கோசரம் இந்த யாத்திரை போகல அப்படிங்கிறதும் நமக்கு எல்லாத்துக்குமே நன்றாக தெரியும். கர்நாடகா மக்கள் எப்பவுமே வந்து ஒரு ஐந்து வருடத்துக்கு ஒரு முறை வந்து ஆட்சியை மாற்றுவதை வந்து வழக்கமாக வைத்திருக்கக்கூடிய ஒரு நபர்கள் தான். ஸோ அதுதான் இந்த முறையும் கர்நாடகால நடந்தது. காக்கா உக்கார பணம்பலம் விழுந்த கதைன்னு சொல்லி ஊர் பக்கம் சொல்லுவாங்கல்ல, அதுதான் திரு ராகுல் காந்தி அவர்களுக்கு நடந்தது. ஏன்னா ராகுல் காந்தியினுடைய யாத்திரை வந்து ஒரு கர்நாடகாவை கொடுத்தது, ஆனா ஒன்பது மாநிலங்களை இழந்தது அப்படின்னு சொல்லி தான் நம்ம உண்மையிலேயே சொல்லணும். ஸோ அந்த யாத்திரையோட நாங்க எங்க தலைவரினுடைய யாத்திரை எந்த காரணம் கொண்டும் நாங்க கம்பேரிசன்ல வைக்கிறதை வந்து நாங்கள் நிச்சயமாக விரும்பவே இல்லை.
ரெண்டாவது வந்து தலைவரை வந்து பார்க்கும்போது வந்து அந்த இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில அவர் போய் அந்த நூக் அண்ட் கார்னர்ஸை போய் ரீச் பண்ணும்போது அங்க இருந்த மக்கள் வந்து அவருக்கு கொடுத்த அந்த வரவேற்பு வந்து எப்படி அப்படின்னா, எஸ் நம்ம வீட்டு பையன் ஒருத்தன் நடந்து வரான் அப்படிங்கிற ஒரு ஃபீலை வந்து அவர் கொடுத்துட்டார், மக்களுக்கு கொடுத்துட்டார். ஒரு சின்ன பசங்களை நீங்க பார்க்கும்போது அண்ணாமலை அண்ணா வராரு, அண்ணாமலை மாமா வராரு. ஒரு பெரியவங்களை பார்க்கும்போது பாத்தீங்கன்னா இந்த பையன் தான் நமக்காக டிவியில பேசுறான், தான் மனசுல என்னென்ன கேள்வியில, ஏன்னா என் மனசுல நிறைய கேள்வி இருக்கு. இப்ப திமுக இந்த மாதிரி ஒரு விஷயங்களை செய்யும் போது இப்ப நாங்க முக்கால்வாசி நேரம் வந்து ஆன்லைன்ல, பேஸ்புக்ல, ட்விட்டர்ல, இன்ஸ்டாகிராம்ல, அந்த கூ ஆப்ல, இதுல இதுல வந்து நாங்க பார்க்கும்போது வந்து அதுல என்ன தவறுகள் வந்து திராவிட முன்னேற்ற கழக அரசு செய்யுது அப்படிங்கிறது வந்து எங்களுக்கு நன்றாக எங்களால யோசிச்சு பார்க்க முடியும். ஆனா இந்த கேள்வி வந்து நாங்க யாருக்கிட்ட கேட்க முடியும்? யாருக்கிட்டையும் கேட்க முடியாது. எங்க பக்கத்துல டீ கடையிலயோ இல்ல சலூன் கடையிலயோ யாராவது ஒருத்தவங்க உட்காந்துருப்பாங்க, அவங்க கிட்ட வேணா சொல்லி நாங்க ஆதங்கப்படலாம். ஆனா எங்களுக்காக ஒரு மனிதன் வந்து மைக்கை பிடிச்சி கத்துறாரு, நாங்க கேட்கணும்னு நினைச்ச அந்த கேள்விகள் எல்லாத்தையுமே வந்து ஆஹ் மீடியா கிட்ட கேட்கிறாரு, திராவிட முன்னேற்ற கழக அரசு சுழுக்கெடுக்கிறாரு அப்படின்னு சொல்லி இந்த சிந்தனைகள் எல்லாமே எங்களுக்கு அண்ணாமலை அண்ணனால ஏற்கனவே இருந்தது. ஆனா இந்த இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்றத்துல அவர் போகும்போது அந்தந்த சட்டமன்றத்துல இருக்கக்கூடிய பிரச்சனை, என் வீட்டுக்கு வராரு அப்படின்னா என் வீட்டுல என்ன பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறதான் பேசணும். எங்க இப்ப என் ஊருக்கு வந்துட்டு அஹ் என்ன மெட்ராஸ்ல வந்து திமுக அப்படி பண்றாங்க அது பண்றாங்க அதெல்லாம் கிடையாது. ஆத்தூர் எங்க சட்டமன்றம் ஆத்தூருக்கு வராரா, ஆத்தூர்ல என்ன பிரச்சனை இருக்கு அதை தான் பேசணும். ஆவடிக்கு போறாரா, ஆவடியில என்ன பிரச்சனை இருக்கு அதை தான் பேசணும். மதுரைக்கு போறாரா, மதுரையில என்ன பிரச்சனை இருக்கு அந்த பிரச்சனையை தான் பேசணும். இதைதான் அண்ணாமலை அண்ணன் வந்து கரெக்டா செஞ்சாரு. ஒரு ஒரு இடத்துக்கும் திராவிட முன்னேற்ற கழக அரசு ஏற்கனவே அவருக்கு தீனி போட்டுட்டு போயிட்டாங்க. அந்த வாக்குறுதிகள் அப்படின்னு சொல்லி தீனி போட்டுட்டு போயிட்டாங்க. அந்த தீனியை எல்லாத்தையும் எடுத்து திங்கக்கூடிய ஒரு மனிதன் இப்பதான் எங்களுக்கு முத முறையா கிடைச்சிருக்காங்க. ஒரு ஒரு இடத்துக்கு போகும்போது இந்த இடத்துக்கு உங்களுக்கு இதை செஞ்சு தரேன்னு சொன்னாங்க. ஏன்னா திராவிட முன்னேற்ற கழக அரசு செய்யல. தொண்ணூத்தி ஒன்பது சதவீதமான வாக்குறுதிகளை நிறைவேற்றி விட்டோம்னு சொல்லி அந்த வாயில மட்டும்தான் வடை சுட்டாங்களே ஒழிய, சொல்ல போனா தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் வந்து நிறைவேற்றல அப்படிங்கிறத வேணா அவர்கள் வந்து விழாவாக கொண்டாடலாம். அதை தான் அண்ணாமலை என்ன ஒரு ஒரு இடத்துக்கு போகும்போதும் வந்து உங்களுக்கு இந்த இந்த வாக்குறுதிகள்லாம் கொடுத்தாங்கப்பா, இதெல்லாம் செஞ்சாங்களே. ஏன்னா அந்த தொண்ணூத்தி ஒன்பது சதவீதமான வாக்குறுதிகளை நாங்கள் நிறைவேற்றி விட்டோம்னு திராவிட முன்னேற்ற கழக அரசு எப்ப ஆரம்பிச்சாங்களோ அந்த சமயம் தான் இவருடைய யாத்திரையான ஹைலைட் வந்து கரெக்டா போயிட்டு இருந்தது. ஸோ இந்த அந்த ஒரு அந்த ஒரு நரேட்டிவே விட்டுட்டாங்க. தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நாங்க நிறைவேற்றிட்டோம் அப்படியே அதை மட்டும் அந்த வார்த்தையை திருப்பி பயன்படுத்தாதீங்க, இன்னைக்கு சாயங்காலம் அவங்களுக்கு மைக்கு போட்டுக்கிட்டு திட்டுவாங்க, அண்ணாமலை மைக்கு போட்டுட்டு திட்டுவாரு, தேவையில்லாம இந்த வேலையை வச்சுக்காதீங்க அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையே கைவிட்டுட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நிறைவேறல, அவர்கள் சொன்ன எந்த ஒரு விஷயமே. ஆனா அவர்கள் கொடுத்த வாக்குறுதிகள் வந்து நிறைவேற்ற முடியாத வாக்குறுதிகள் தான் கொடுத்தாங்க. ரெண்டாவது இன்னொரு விஷயம் வந்து திமுகவை மட்டும் சொல்லல, திராவிட முன்னேற்ற கழக அரசு இந்த இந்த தமிழ்நாட்டுக்கு வந்து பாரதிய ஜனதா கட்சி என்ன செஞ்சிட்டு இருக்கு, மத்திய அரசு பாரத பிரதமர் நரேந்திர மோடி என்ற மாதிரியான திட்டங்களை கொண்டு வந்துட்டு இருக்காரு, அதன் மீது திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்து எப்படி ஸ்டிக்கர் ஓட்டுறாங்க, நாங்க அந்த ஸ்டிக்கரை கிழிப்பதற்கு உண்டான வேலை தான் இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்றத்திலையும் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் செஞ்சார். இதனுடைய ஒரு ஹைலைட் தான் நேற்று இரண்டு நாட்களுக்கு முன்னாடி அந்த பல்லடம்ல நடந்த கூட்டமாக இருக்கட்டும், திருநெல்வேலியில நடந்த கூட்டமாக இருக்கட்டும், பாரத பிரதமர் அமித்ஷா உள்துறை அமைச்சர் ஆரம்பிச்சு அந்த ராம ராமேஸ்வரத்துல ஆரம்பித்து வைத்த இந்த ஒரு யாத்திரை வந்து நடுவுல நூறாவது தொகுதிக்கு வந்து நூறாவது தொகுதி, அதுக்கப்புறம் வந்து ஜே பி நட்டா தேசிய தலைவர் வந்து வழி நடத்தி பாரத பிரதமர்னால இந்த ஒரு விஷயம் வந்து மிகப்பெரிய அளவுக்கு வெற்றிலையும் முடிஞ்சிருக்கு. அவர் அதை தட்டி கொடுக்கும் போது அண்ணாமலை என்ன தட்டி கொடுத்த வீடியோ எல்லா இடத்துலயும் வைரல் ஆச்சு. ஸோ அதை பார்க்கும் போதே நமக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த யாத்திரை எந்த அளவுக்கு வெற்றியான ஒரு யாத்திரை. ஏன்னா பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து காவி யாத்திரை நடத்தி ஆஹ் லால் சவுக்குக்கு போனதாக இருக்கட்டும், இல்ல அத்வானியோட சேர்ந்து ரத யாத்திரை நடத்தின விஷயமாக இருக்கட்டும், அவர் பார்க்காத யாத்திரை கிடையாது. ஆஹ் நரேந்திர மோடி அவர்கள் பார்க்காத யாத்திரை. ஆனா இருந்தும் கூட ஒரு அந்த யாத்திரையினுடைய நாயகனே வந்து யாத்திரை நடத்திய அண்ணாமலை அவர்களை வந்து தட்டி கொடுக்கிறார் என்றால் இந்த யாத்திரை எந்த அளவுக்கு ஒரு வெற்றியான யாத்திரையாகவும் தமிழக அரசியலை திருப்பி போடக்கூடிய ஒரு யாத்திரையாக இருக்கணும்னு சொல்லி நான் சொல்றதை விட பொதுமக்களாகிய இந்த வியூவர்ஸ்க்கே நாங்க விட்டுறோம். எந்த அளவுக்கு இந்த ஒரு யாத்திரை ஒரு வெற்றியான யாத்திரைங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க.
ஆஹ் சபரி, ஒன்று இரண்டு காணொளிகளை தொடர்ந்து பார்க்கலாம். இந்த யாத்திரையில் நடந்த சில சுவாரஸ்யமான மற்றும் சுறுசுறுப்பான மற்றும் அதாவது எந்துவான நிகழ்வுகளை ஒன்று இரண்டு பார்க்கலாம் சபரி. ஆஹ் சபரி, இப்போ காணொலிகளை பார்த்தோம், நிறைய விஷயங்கள் பார்த்தோம். குழந்தைகள் வந்து மோடி மோடி சொல்வதாக இருக்கட்டும், கையில் பலூன் ஏந்தி அந்த குழந்தைகள் வந்து அதுல மோடி படம் போட்டு நிற்பதாக இருக்கட்டும். இங்க தமிழகத்தில் ஒரு காலத்தில் கோபேக் மோடி என்ற ஒரு வார்த்தை வந்து ட்ரெண்டாக இருந்தது. எந்த இடத்துல நீங்க இங்க பிரதமர் வரக்கூடாதுன்னு நினைச்சீங்களோ, எந்த இடத்துல நீங்க பிரதமருக்காக கருப்பு கொடி காட்டினீங்களோ, அந்த இடத்துல அந்த ஊர்ல அந்த ஊர் மக்கள், கடைக்கோடியில் கிராமங்களில் இருக்கும் மக்கள் கூட தன் கையில் மோடி படத்துடன் நின்று அண்ணாமலை அவர்களின் வருகை காண முடிந்தது. இரண்டாவதாக ஒரு கிளெனினஸ், அதாவது என்ன சொல்லணும்னா பொதுவாகவே கட்சிக்காரங்க போனா அந்த இடம் வந்து ஒரே குப்பையா போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா இங்க இவர்கள் நடந்த பிறகு இவர்கள் பின்னாலேயே ஒரு டீம் வச்சு கையோட அங்க எங்கெங்க பேப்பர் அந்த மாதிரி என்னென்ன சிந்திருக்காங்க, சாப்பாடா இல்ல வேற என்ன இருக்கோ அதை எடுத்து போட்டாங்க. அதே மாதிரி கட்சியில் இணைவதற்காக பல பேர் வந்து அங்க வெயிட் பண்ண அந்த நம்பர்ஸை பார்க்க முடிந்தது. ரெண்டாவது, புகார் பெட்டி விடியெல்லாம் இன்னும் முடியலன்னு சொல்லிட்டு ஒரு புகார் பெட்டியுடன் ஒருவர் தொடர்ந்து பயணித்ததை பார்க்க முடிந்தது. ஆஹ் இவரிடம் வந்து இவர் எந்த பொறுப்பில் இல்லாத போதும் கூட மக்கள் வந்து இவரிடம் தங்களுடைய குறைகள் களையப்படும் அப்படிங்கிற நம்பிக்கையில கொடுத்தாங்க. இந்த குறைகள் களையறத பாத்தீங்கன்னா நிறைய ஆசிரியர்கள் இருந்தாங்க, நிறைய வந்து காவல்துறை நண்பர்கள் இருந்தாங்க, நிறைய பேர் இருந்தாங்க. அப்புறம் ஒரு சில இடங்களில் வந்து ஆஹ் உடல் நலம் குன்றியவர்கள் இல்லைன்னா கொஞ்சம் உடல் நலம் பாதிக்கப்பட்டவங்க கூட ஓரமா இருந்தாலும் கூட அண்ணாமலை அவர்கள் தன்னுடைய அந்த வேயை நிறுத்திட்டு வந்து அவர் அவரிடம் கீழே இறங்கி அவர்கிட்ட பார்த்து பேசினதை பார்க்க முடிந்தது. ஒரு சில கணவர்கள் சொல்றாங்க, என் மனைவி கர்ப்பிணி, அவங்க ஆசைப்பட்டாங்க அண்ணாமலை அவர்களை பார்க்க வேண்டும் என்று, அதற்காக கூட்டி வந்தோம்னு சொல்றாங்க. வந்து அண்ணாமலை அவர்களை கூட ஒரு கூட்டத்துல என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மாதிரி வந்து எங்களுடைய குழந்தைங்கள்லாம் இப்ப ஸ்கூலுக்கு லீவ் போடும்போது அண்ணாமலை இவர் வந்து வராரு எங்க ஊருக்கு, அதனால லீவு தாங்கன்னு சொல்லி கேட்கிற அளவு, லீவ் லெட்டர் வாங்குற அளவு வந்துருச்சு பள்ளிக்கூடம் அப்படிங்கிறதையும் தன்னுடைய ஒரு உரையில பதிவு பண்ணியிருந்தாரு. ஆஹ் இதை தாண்டி வந்து பாத்தீங்கன்னா குழந்தைகள் ஒவ்வொரு இடத்துலயும் அவரை வந்து வரவேற்பதற்காக அந்த குழந்தைகள் வந்து போட்ட வேடங்களாக இருக்கட்டும், யாரெல்லாம் நீங்க மறந்தீங்களோ அந்த தேசிய தலைவர்களின் வேடங்களை போட்டவர்கள் நின்றிருந்தார்கள். ஆஹ் அதே மாதிரி ஒவ்வொரு ஊர்ல வந்து அவருடைய உரை தான் வந்து சபரி ஹைலைட்டா பார்க்கப்பட்டது. ஏன்னா பொதுவாகவே இவங்க வந்து இங்க எப்பவுமே ஒரு ஆஹ் ஒரு அரசியல் ஒன்று உண்டு. அது எப்படின்னா நம்ம என்ன பண்றோங்கிறது சொல்ல மாட்டாங்க, ஆனா வந்து அவங்க என்ன பண்ணல அப்படிங்கிற ஒரு தவறை முன்னெடுக்கும் அரசியல் இங்க இருந்தது. ஆனா இந்த இடத்துல அண்ணாமலை அவர்கள் தன்னுடைய உரையில் இந்த இடத்துல வந்து என்ன சிறப்புங்கிறத சொன்னாரு. இந்த சிறப்புக்கு எதெல்லாம் புவிசார் குறியீடு பெற்று தந்திருக்கிறார் நம்முடைய பாரத பிரதமர்னு சொன்னாரு. அதை தாண்டி அங்கு இருக்கும் தொழிலாளர்கள் அந்தந்த பகுதி, இப்போ ஒரு சவுத் சைட் போறாருன்னா அங்க பனை மரம் நல்லா வரும் அப்படின்னா அந்த பனை சார்ந்த தொழிலை வளர்ப்பதற்காக என்னென்ன செய்யலாம், குயவர்கள் அதிகமாக இருப்பாருன்னா இவர் போய் பானை செஞ்சாரு. சோ அந்த மாதிரி அந்த அந்த ஊர் வட்டார மக்களுடன் அவர் இணைந்து போனதை வந்து நம்மளால பார்க்க முடிந்தது. அவ அவர் அவருமே ஈஸியா மக்கள் கிட்ட ஜெல் ஆயிட்டாரு. மக்களுமே நீங்க சொன்னது போல அவர் தங்க வீட்டு பையனா நினைச்சு பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. இதற்கு பிறகு வந்து அஹ் இந்த இடத்துல எவ்வளவு எம்எல்ஏ இருக்காங்க, எவ்வளவு எம்பி இருக்காங்க, ஆனா அவங்க என்ன தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாங்க, என்ன அவங்க செய்யல, இதெல்லாம் நீங்க செய்யாட்டி கூட பரவாயில்ல, நாங்க என்ன செய்ய போறோம், what we are going to do அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கொஸ்டின் மார்க்கா இருந்தது முன்னாடி சொன்னாரு. ஆஹ் அதாவது காவல்துறை அன்பர்களுக்கு வந்து ஊதியம் இரட்டிப்பாக்கப்படுமா இருக்கட்டும், இல்லைன்னா அவர்களுடைய வேலைக்கு விடுப்பு தருவதாக இருக்கட்டும், இல்லைன்னா தொழிலாளர்கள் சார்ந்த நலனாக இருக்கட்டும். அதே மாதிரி ரொம்ப முக்கியமானது நீங்க சொன்ன மாதிரி இந்த ராமேஸ்வரத்துல ஆரம்பிச்ச போது அந்த இடமே குலுங்கியதுன்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு கூட்டம். அந்த இடத்துல கூட்டம் வந்து அவர் என்ன சொன்னாருன்னா, ஒரு மீனவரை வந்து அவங்க வந்து அப்போ வந்து இலங்கை கடற்படையரால அவர் பிடிக்கப்பட்டுட்டாரு. அந்த அம்மா வந்து அழுத போது வந்து கூட அந்த தொகுதியை சார்ந்த எம்பி இது பண்ணல. அப்ப வந்து அந்த அம்மா அழுத போது கூட ஒரு வாரம் இருக்குன்னா நாங்க வந்து சரி பண்ணி தரோம், இல்லைன்னா நீங்க என்ன கூப்பிட்டு சொல்லுங்க நான் செய்யறேன்னாரு. சொன்னது போல் எண்ணி ஒரே வாரத்தில் அந்த மீனவ மீனவ அன்பரை அவருடைய வீட்டுக்கு அனுப்பி வைத்தார். அதாவது இந்திய அரசாங்கம் வந்து இலங்கை அரசிடம் பேசி அவங்கள வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய செய்யறாரு சபரி. மற்றொன்றும் இந்த இடத்துல பார்க்க முடிந்தது, ஊடகவியலாளர்கள்னு சொல்லப்படுற நிறைய பேர், ஊடகவியலாளர்கள் வந்து நிறைய பேரு அவங்க வந்து இவருடன் பயணத்தில் இணைந்து அந்தந்த வட்டாரங்கள் வரும்போது அந்த இடத்துல தங்களுடைய ஆதரவை தெரிவிக்கும் விதமாக இவர்களுடன் பயணிப்பதை பார்க்க முடிந்தது. இங்க நிறைய தமிழ் ஊடகங்கள் வந்து இதை இருட்டடிப்பு செஞ்சாலும் வடமாநில ஊடகங்கள் Annamalai storm is there in South India அப்படிங்கிறத ஒரு வார்த்தையாக வாசகமாக போட்டுதான் நிறைய அவங்களோட ஈவினிங் டிபேட்ஸே நடத்தினாங்க. சொல்லுங்க சபரி, நான் பார்த்த வரைக்கும் சொல்லிட்டேன். பயனாளிகள் அதெல்லாம் பற்றி நீங்க சொல்லுங்க, ஏன்னா நீங்க அந்த இடத்துல நிறைய இருந்திருக்கீங்க, நீங்க சொல்லுங்க.
ஆமா சுபாஜி, இதுல வந்து சாப்பாட்டுல வந்து ஒரு எலுமிச்சை மலத்தை மறைக்கலாம், பூசணிக்காவெல்லாம் இந்த ஊடகங்களால உண்மையிலே மறைக்க முடியாது. அது மாதிரி நம்ம இப்ப இருக்கக்கூடிய ஜென்ரேஷன் பாத்தீங்கன்னா நம்ம ஒன்றும் ninety five two thousand two thousand இதுல வந்து ஒரு நியூஸ் சேனலை பேஸ் பண்ணி எல்லாம் இன்னைக்கு வந்து எலெக்ஷன்ஸோ எலெக்ஷன்ஸோ இல்ல இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் சூழ்நிலையோ இல்ல. நீங்க அண்ணாமலையினுடைய யாத்திரைக்கு கூட்டம் வரல அப்படின்னா அடுத்த நிமிஷம் ஃபேஸ்புக்ல ஒருத்தன் எடுத்த வீடியோ வந்து அடுத்த நிமிஷமே வைரல் ஆகுது. ஏப்பா இதான்ப்பா கூட்டம், நல்லா பாத்துக்கங்க அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு கூட்டம் வைரல் ஆகுது. ஏன்னா இதுல வந்து அவருடைய அந்த ஒரு வளர்ச்சியை வந்து இங்க இருக்கக்கூடிய நிறைய ஊடகங்கள் வந்து இருட்டடிப்பு செய்தது உண்மை. ஆனா அதை எல்லாத்தையுமே வந்து சோசியல் மீடியா தூக்கி சாப்பிட்டுருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஏன்னா இது வந்து the generation of social media தான். இந்த ஜென்ரேஷன் ஆஃப் டெலிவிஷன்லாம் நம்ம எப்பயோ தாண்டிட்டோம். டூ தௌசண்ட் நைன்டீன் டுவெண்ட்டிலேயே நம்ம வந்து அதை தாண்டிட்டோம். இது வந்து ஜென்ரேஷன் ஆஃப் சோசியல் மீடியா. ஏன்னா டிவி இப்ப பாக்குறதோடைய எண்ணிக்கையே உண்மையிலேயே நியூஸ் சேனல்ஸ் பாக்குறவங்களோட எண்ணிக்கையை விட ஃபேஸ்புக், ட்விட்டர், இன்ஸ்டாகிராம் பாக்குறவங்களோட எண்ணிக்கை தான் உண்மையிலேயே அதிகமா இருக்கு. இளைஞர்கள் ஃபுல்லாவே இப்ப இன்ஸ்டாகிராம்ல தான் இருக்காங்க. ஸோ அண்ணாமலை அண்ணனோட யாத்திரை வந்து இருட்டடிப்பு செய்வது அப்படிங்கிறதெல்லாம் முடியாத ஒரு காரியம். நம்ம என்ன நினைப்போம் அப்படின்னா, எஸ் டிவியில வரல, ஸோ இதெல்லாம் வந்து அவங்க கவர் பண்ணல அப்படின்னு சொல்றதெல்லாம் மக்களினுடைய மனசு வந்து ஒரே ஒரு மனசுதான். அங்க வந்து இந்த மனுஷன் வந்து நமக்காக நடக்கிறான், ஏன்னா நம்ம வந்து இவங்க மேல என்னென்ன கோவத்தெல்லாம் இருக்குமோ இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே எடுத்து சொல்றாங்க. இவர் வந்து இந்த பேசும்போது நம்ம மனசுல ஒரு விஷயம் இருக்கும், நம்ம முன்னாடி நின்று சரி தம்பி என்னதான் பேசுறாருன்னு நம்ம கேட்போம்னு முன்னாடி நிற்கும் போது, அட ஏன் எனக்கு பத்தாம்பா பேசுறான் அப்படின்னா வீட்டுக்கு வரும்போது வந்து அந்த இடத்துல வந்து தம்பி என்ன பேசுறான்னு வந்து கேட்க வந்தவர் திரும்பி போகும்போது அண்ணாமலையினுடைய ஒரு விசிறியாகத்தான் அந்த இடத்தை விட்டு வெளியே போவாங்க. ஏன்னா நாங்களே கண் கூட கேட்டிருக்கோம், ஒரு ஒரு கா காது கூட கேட்டிருக்கோம். அந்த ஒரு ஒரு இடத்துல எல்லாம் நாங்க திருச்சி சைட்ல வந்து, திருச்சின்னு தான் நினைக்கிறேன், அந்த இடத்துல வந்து ஒரு ரெண்டு பேர் பேசிட்டு போறாங்க. எப்பா இந்த பையன் இவரெல்லாம் நல்லா தான் கேள்வி கேட்கிறாரு, இதுக்கு யாருப்பா பதில் சொல்றது, கேள்விக்கு பதில் சொல்ற அளவுக்கு அங்க எவனுக்கு அங்க அறிவு இல்லை அப்படிங்கிற அளவுக்கு தான் பேசிட்டு போறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இவருடைய ஒரு டேட்டா பாயிண்ட்ஸாக இருக்கட்டும், பெனிஃபிஷரிஸ் முக்கியமா பிரதமரை கொண்டு போய் ஒரு ஒரு இடம் சேர்த்த அந்த விதம் இருக்கு பாருங்க. நீங்க சொன்னீங்கல்ல ஆரம்பத்துல இந்த கோ பேக் மோடி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ஆரம்பத்துல ரொம்ப ட்ரெண்டிங்கான ஒரு விஷயம் தான். அதற்கெல்லாம் பாரத பிரதமர் அஞ்சக்கூடிய ஆள் கிடையாது. அவர் லால் சௌக்கே பார்த்த ஒரு ராணுவமே உள்ள வரக்கூடாது, இந்த இடத்துல வந்து கொடியை நடக்கூடாதுன்னா வந்து நடண்டா முடிஞ்சா சுட்டுகன்னு சொல்லி போன மனுஷன் நீங்க கோ பேக் மோடின்னு சொல்லி கருப்பு பலூன் விடுறதுனாலாம் அவரை தடுத்து நிறுத்தி விட முடியாது. ஆனா இருந்தாலும் மக்களுடைய மனநிலை வந்து தமிழகத்துல வந்து இந்த ஆன்டி மோடி சென்டிமெண்ட்ஸ் அப்படிங்கறத வந்து ரொம்ப நாளாகவே இந்த திராவிட முன்னேற்ற கழகம், அந்த கூட்டணி கட்சிகள், இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள், நம்ம எல்லாரையும் சேர்த்துதான் சொல்றோம். இவர்கள் வந்து அந்த ஒரு ஒரு அஜெண்டாவை வந்து பில்ட் பண்ணாங்க. காரணம் என்ன அப்படின்னா, மோடியினுடைய அருமை தமிழக மக்களுக்கு தெரிந்து விட்டால் நம்ம எல்லாம் இங்க வியாபாரம் பண்ண முடியாது அப்படிங்கறதுல எதிர்கட்சிகள் ரொம்ப தெளிவா இருந்தாங்க. அதுதான் நிதர்சன உண்மையும் கூட. ஏன்னா இப்ப மோடி பேசுற உண்மையிலேயே அவர் வந்து நேற்று இப்ப இந்த ரெண்டு மூணு நாளா வந்து அந்த இதுல பேசிட்டு இருக்காரு, அந்த மீட்டிங்ல எல்லாம் பப்ளிக் மீட்டிங்ல எல்லாம் பேசிட்டு இருக்காரு. இந்த மீட்டிங்ல வந்து ஹிந்தி தெரிந்த நபர்கள் அங்க உட்கார்ந்து இருந்தாங்க அப்படின்னா உண்மையிலேயே அவர்கள் வந்து மோடியினுடைய பக்தர்களாக மாறுவது வந்து யாராலையும் தடுக்க முடியாது. ஏன்னா அவருடைய ஸ்லாங் அப்படிதான் இருக்கும். மக்களுடைய பேச்சு வந்து அவருடைய பேச்சு வந்து கவர்ந்து இழுக்கிற மாதிரிதான் இருக்கும். ஏன்னா அதை அவர் செய்யற என்ன செய்யறாரோ அதை தான் சொல்லுவார். ஸோ இந்த ஒரு விஷயங்களை வந்து அண்ணாமலையன் வந்து கொண்டு போய் சேர்த்த ஒரு விஷயம் வந்து இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்றத்திலையும் அப்ப மோடி நீங்க நிலைக்கக்கூடிய மனிதன் கிடையாது, அவர் நமக்கு வந்து இத்தனை வருட காலங்கள்ல ஒரு தலைவன் உருவாவதற்கு ஒரு யுகமே ஆகும்னு சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி இந்த யுகம் உருவாகி தான்பா நமக்கு இப்படி ஒரு தலைவர் நமக்கு கிடைச்சிருக்காரு. இந்த யுகத்திலே இருக்கக்கூடிய மாமனிதரான இந்த பாரத பிரதமரை விட்டு விட்டால் இதை விட நம்ம செய்த ஒரு மிகப்பெரிய துரோகம் வேற எதுவுமே இருக்காது. காமராஜர் தோற்கடித்த பெருமை நமக்கு உண்டு, தமிழக மக்களுக்கு உண்டு. அந்த ஒரு பெருமையை மீண்டும் மீண்டும் நீங்கள் செய்து விடாதீர்கள், இந்த தவறை செய்து விடாதீர்கள். அது பெருமை கிடையாது, அது ஒரு மிகப்பெரிய தவறு அப்படிங்கிறது. இன்னும் கூட காமராஜரை தோற்கடித்ததை வந்து திராவிட முன்னேற்ற கழகம் வந்து ஒரு பெருமையா நினைச்சிட்டு இருக்காங்க. அது பெருமை கிடையாது, அது தமிழக மக்கள் செய்த மிகப்பெரிய ஒரு தவறு அப்படிங்கறத வந்து ஒரு கூட்டத்திலையும் பேசினார். காமராஜர் தோற்கடிச்சிருக்கீங்க, அதே மாதிரி பாரத பிரதமரை எந்த காரணம் கொண்டும் அந்த ஒரு வேலையை செய்து விடாதீர்கள், இது போன்ற ஒரு மனிதன் உங்களுக்கு கிடைக்க போறது கிடையாது. ஸோ இவர் இந்தந்த விஷயங்கள்லாம் செஞ்சுட்டு வர்றாரு பாருங்க, இவங்க இவர் செய்யணும்னு சொல்றாங்க, இவங்க செய்யல, ஆனா அவர் செய்யணும்னு சொல்லல, ஆனா அதை கூட செஞ்சிருக்காரு. உங்க ஊருக்காக இவ்வளவு செஞ்சிருக்காரு, எனக்காக இவ்வளவு செஞ்சிருக்காரு, உங்களுக்காக இவ்வளவு, இது எல்லாத்தையுமே எடுத்து சொன்னாரு. ரெண்டாவது அந்த நூக்கன் கார்னர்ஸ் அவரை ரீச் பண்ண விதமும் உண்மையிலேயே சிறப்பா. சொல்லுங்க சுபாஷ்.
சபரி, ஒரு விஷயம் இந்த இடத்துல நீங்க காமராஜர் ஐயா அவர்களை பற்றி பேசும்போது தன்னுடைய உரையில் what we are going to do in Tamil Nadu அப்படிங்கிற அந்த ஒரு கொஸ்டினுக்கு அவர் ஆன்சர் சொல்லும் போது என்ன சொல்றாருன்னா சபரி, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இங்கு மாவட்டந்தோறும் இரண்டு நவோதயா பள்ளிகளை திறப்போம். அந்த நவோதயா பள்ளிகளுக்கு காமராஜர் ஐயா அவரின் பெயரை வைத்து காமராஜ் பள்ளி என்று அழைப்போம் அப்படிங்கிறதையும் மக்களிடம் ரொம்ப பெருமையா சொன்னாரு. இது கண்டிப்பா ஒரு பெருந்தன்மையான ஒரு விஷயமாக தான் தெரிகிறது. ஏன்னா ஒரு சித்தாந்தங்களை தாண்டி நிற்கும் ஒரு ஒருவர் வந்து வேறொரு சித்தாந்தத்தில் இருப்பவர்களை வந்து தலைவரா அவருடைய பேரை வந்து தங்கள் இதுல வரும்போது கொண்டு வரும் அப்படின்னு சொல்றது மிகப்பெரிய ஒரு மாற்றத்திற்கான அறிகுறி தான். ஆனா இதுல ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணும் இல்ல. யுனைடெட்னு சொல்லிட்டு சர்தார் வல்லபாய் பட்டேல் அவரினுடைய சிலையை திறந்து வைத்தவர் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அவர்களின் வழி வந்த அவரின் போர்ப்படை தளபதியான அண்ணாமலை மட்டும் விதிவிலக்கா? அவர் கூட இந்த மாதிரி காமராஜ் பள்ளி வைப்போம்னு சொல்றதுல ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. இதே மாதிரிதான் ஸ்ரீரங்கம் தொகுதி நூறாவதாக வர அந்த சட்டமன்ற தொகுதியான ஸ்ரீரங்கம் அந்த இடத்த கிராஸ் பண்ணும்போது ஸ்ரீரங்கத்துல அந்த கோவிலுக்கு கீழே என்ன சொன்னார்னா, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கண்டிப்பாக அறநிலையத்துறை என்று ஒன்று இருக்கவே இருக்காது அப்படிங்கிறதையும் அந்த இடத்துல வந்து அவர் சூழ்நிலைத்தார். இது போல நிறைய இடங்கள்ல வந்து நிறைய விஷயங்களை சொன்னாரு. ஆனா சபரி சென்னையில வரும்போதுதான் அவருக்கு ஒரு சின்ன ஒரு ஒரு ஹெக்டிக், அதாவது கொஞ்சம் டிராபிக் வந்து ஜாம் ஆயிடும் அப்படிங்கறத காரணம் காட்டி அவருடைய இந்த ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் வந்து டெய்லி நடக்கிறது, கூட்டம் போடுறது, அதை கொஞ்சம் ரத்து பண்ணனால அப்படி அணி அணியா பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு மீனவர் அணி, மாணவர் அணி, பெண்கள் மாதர மாதர் சங்கங்கள், அப்புறம் வக்கீல்கள் அணி, அந்த மாதிரி கொஞ்சம் ஒரு அணி அணியா பார்த்து ஒரு இரண்டுல இருந்து நான்கு நாட்களுக்கு ஒரு நாளைக்கு மூணு கூட்டம் நாலு கூட்டம் அந்த மாதிரி வச்சு கடகடன்னு முடிச்ச மாதிரி இருந்தது. நீங்க அந்த கூட்டங்களில் ஏதேனும் பங்கு கொண்டீர்களா? இல்ல அந்த சென்னையில் நடந்த கூட்டங்கள் பற்றி ஏதாவது விவரங்கள் தெரியுமா சபரி?
சென்னையில நடந்த கூட்டங்கள்ல நிறைய கூட்டங்களை நான் பங்கு கொண்டேன் சுபாஜி. இதுல விஷயம் என்ன அப்படின்னா, சென்னையில வந்து அவர் ரெகுலரா வந்து கட்சியினுடைய தலைமையகம் இருக்கக்கூடிய அந்த இடம்ங்கிறதுனால ரெகுலரா ரெகுலரா அங்க இருக்கக்கூடிய சட்டமன்றங்கள் எல்லாத்துலயுமே வந்து ஏதாவது ஒரு நிகழ்ச்சிகள் வந்து அவ்வப்போது அவர் கலந்து கொண்டுதான் இருக்கிறார். இப்ப மாநிலங்கள்ல மற்ற மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய ஒரு சட்டமன்றத்துக்கு வந்து அவர் வருவது வந்து ஒரு இதா இருந்த இருந்தாலும் சென்னையில அடிக்கடி அவர் கூட்டங்கள்ல கலந்து கொண்டுதான் இருக்கிறார். க டிராபிக் வந்து போக்குவரத்து நெரிசலை வந்து அவர்கள் காரணம் காட்டி வந்து காவல்துறை அதற்கு அனுமதி தரல. இதே திமுக நடத்தியிருந்தா அந்த அனுமதி தந்திருப்பாங்களோ என்னமோ எங்களுக்கு அது தெரியல. ஆனா எங்களை அப்படிங்கறதுனால வந்து அவர்கள் வந்து அதை ஒரு கார்னர் பண்ணணும், அண்ணாமலை வந்து இங்க நடந்தால் சென்னையும் நம் கையை விட்டு போய்விடும் அப்படிங்கிற ஒரு பயத்துலதான் அவர்கள் உண்மையிலேயே தரல அப்படிங்கறதான் நாங்க மனசுல வச்சுக்கிற ஒரு விஷயம். அதை கூட அண்ணாமலை அண்ணன் வந்து சரி பரவாயில்ல, அனுமதி தரலன்னா பரவாயில்ல, நாங்கள் காவல்துறையினுடைய உத்தரவை மதிக்கிறோம், நாங்க வந்து க்ளோஸ்டு காம்பவுண்டுக்குள்ள நாங்க நடத்திக்கலாம் இல்லையா ப்ரோக்ராம் சொன்னாங்க, அங்க நடத்திக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ப்ரோக்ராம்ஸ் நடந்தது. கல்வியாளர் பிரிவு சார்பா தனியா நடந்தது, சிந்தனையாளர் பிரிவு சார்பாக தனியாக நடந்தது. ஸோ நிறைய இது இருந்தது. இதுல நாங்க போய் பார்க்கும்போது என்னென்ன தெரிஞ்சுது அப்படின்னா, அங்க வந்த காரியகர்த்தர்களை விட அங்க வந்த பொதுமக்கள் இவருடைய பேச்சை கேட்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக வந்த மக்கள் தான் உண்மையிலேயே ரொம்ப அதிகம் சுபாஜி. அது கூட எங்க இருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா தாம்பரத்துக்கு இந்தாண்டு இருந்துதான். தாம்பரத்துல இருந்தெல்லாம் நாங்க யாத்திரை உண்மையிலே ஆஹ் எல்லா இடங்களையும் அவர் நடந்து போன விஷயமாக இருக்கட்டும், அவர் வந்து மேடையில ஏறி பேசிய விஷயமாக இருக்கட்டும், அதெல்லாம் நடந்தது. தாம்பரத்துக்கு இந்தாண்ட சைட்ல வரும்போது அவர்கள் வந்து அது ஒரு விஷயமா சொன்னாங்க. அதுவும் எங்களுக்கு வந்து முழுமையான ஒரு வெற்றி தான். ஏன்னா இப்ப அவர் அண்ணாமலை என்ன என்ன பேசினாலும் அதை வந்து அவர்கள் வந்து சோசியல் மீடியால கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வேலைகள்ல வந்து எல்லா சேனலுமே கிட்டத்தட்ட இறங்கிட்டாங்க. இப்ப நம்ம அந்த இப்ப இந்த யாத்திரையை ஆரம்பிக்கும் போது நம்ம பேசும்போது கூட சொன்னோம், நிறைய செய்தி நிறுவனங்கள் வந்து அண்ணாமலையை வந்து தவிர்க்கிறாங்க, இந்த இந்த யாத்திரையை வந்து மூடி மறைக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொன்னோம். யாத்திரை முடியும் போது சூழ்நிலை அது கிடையாது. யாத்திரை முடியும் போது இவரை தவிர்த்து நம்ம மீடியால எது போட்டாலும் எவனும் பார்க்க மாட்டான் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு வந்துட்டாங்க. அதுதான் இன்னைக்கு நடந்திருக்கு. அதை நம்ம அந்த யாத்திரை ஸ்டார்டிங் சமயத்துல வந்து புதிய தலைமுறை செய்தி நிறுவனம் வந்து பதினெட்டு சதவீதம் நமக்கு வாக்கு வங்கி தருவான் அப்படின்னு சொல்லி எல்லாம் நம்ம எல்லாம் யோசிச்சு கூட பார்த்திருக்க மாட்டோம். பதினெட்டு சதவீதமான வாக்கு வங்கி வந்து யாத்திரை ஆரம்ப, ஆனா யாத்திரை முடியறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி இருநூத்தி முப்பத்தி நாலாவது தொகுதி முடியறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி கருத்து கணிப்பு வருது, பதினெட்டு புள்ளி நாலு எட்டு சதவீதம் வந்து பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்திருக்கு. இன்னும் ஐம்பது நாள் இருக்கு. இன்னும் ஐம்பது நாள்ல தலைவர் பண்ணக்கூடிய செயல்களாக இருக்கட்டும், பாரத பிரதமர் ஏற்கனவே எல்லா இடத்துலயும் கிழிச்சு தொங்க விட்டுக்கிட்டு இருக்காரு எதிர்கட்சிகளை. ஏன்னா அவர் வழக்கமாக வரக்கூடிய அரசு நிகழ்ச்சி கிடையாது இது, இது கட்சியினுடைய நிகழ்ச்சி. கட்சி நிகழ்ச்சியில பாரத பிரதமர் வாயை திறந்தாருன்னா என்ன பேசுவாரு, எதிர்கட்சிகளை எப்படி தொங்க விடுவாருங்கிற நமக்கு நன்றாக தெரியும். சோ இது ஒரு சிறப்பான ஒரு இதாதான் முடிஞ்சது சுபாஷ்.
சபரி, தொடர்ந்து நாம் நிறைய காணொலிகளை பார்த்தோம். இதனால் மக்களுக்கு தெரிவிப்பது என்னவென்றால், அண்ணாமலை என்ற ஒரு சூறாவளி கிட்டத்தட்ட தன்னுடைய பயணமான என் மண் என் மக்கள் யாத்திரையை ஆல்மோஸ்ட் ஒரு எண்டிங் ஸ்டேஜ் கொண்டு போயிருக்காங்க. எத்தனை இடையூறுகள் வந்தாலும், தடங்கல்கள் வந்தாலும், மிஜாமாக இருக்கட்டும், இல்லைன்னா சதன் வெள்ளமாக இருக்கட்டும், தன்னால் இயன்ற பணிகளை செய்து கொண்டு பிறகு அவர் கண்டினியூ பண்ணாரு. மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கலாம் சபரி. தொடர்ந்து என் மண் என் மக்களுக்காக நிறைய ரிவ்யூ பாயிண்ட்ஸும் நிறைய ஃபீட்பேக்கும் கொடுத்தமைக்கு நன்றி.